Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல abi, ஆகாஷ், anu இவங்க மூணு பேரும் பேசிக்கிறத வந்து பாத்தீங்கன்னா இங்க சுந்தரியும் முரளியும் பாத்துறாங்க. ஆக மொத்தத்துல அவங்களுக்கு தெரிஞ்சிடுது, இப்ப எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா கேமை மாத்தி விளையாடணும், இவங்க எல்லாருமே நம்மளை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது முரளிக்கு இப்ப தெரிஞ்சிடுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அணுவை எப்படி நான் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறேன்னு பாரு அப்படின்னு ஒரு பக்கம் முரளி பல திட்டங்களை போட்டு, சுந்தரி ஒரு பல திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முரளி என்ன செய்ய போறாப்ல அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் சுந்தரி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அணுவை பைத்தியக்காரி ஆக்குற திட்டம் தான். ஸோ எல்லா வேலையுமே செஞ்சுட்டு போனா செய்யாத மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அதை மறுபடியும் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. உதாரணமா இந்த எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு காய வச்சு எடுத்துக்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஆனா அதை மறுபடியும் வாஷிங் மிஷின்லயே இருக்கிற மாதிரி கொண்டு வந்து போட்டுட்டு நீ செய்யவே இல்லை ஆனா செஞ்சுட்டேன்னு சொல்றியா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் இப்படி சுந்தரி பண்ற வேலை தான். அதே டைம்ல இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம anu பயங்கரமா அழுகுறாங்க. நம்ம abi கூட ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியும் வந்து முருகன் சாமி கிட்ட கும்பிட்டுக்கிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம raghav வந்து அபியை கூப்பிட்டு சந்தோஷப்படுத்துறதுக்காக உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு தனியா ஒரு காட்டுல வந்து அங்க இலையில இலைய போட்டு அங்க மீன் இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு தன்னோட ஆசையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மறுநாள் காலையில வந்து ஆபீஸ்ல அங்க இருக்கிற செக்யூரிட்டி வந்து பாத்தீங்கன்னா ராகவோட ரூம்ல அபியோட போட்டோவை போஸ்டரை ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற லாவண்யா வந்து அதை பார்த்துட்டு யாரை கேட்டீங்களா ஒட்டுறீங்க, ராகவுக்கு இது பிடிக்கவே பிடிக்காதுன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க வர்ற ராகவும் அபியும் raghav இருந்துகிட்டு நான் தான் இதை என் கேபின்ல ஒட்ட சொன்னேன்னு சொல்றாங்க. லாவண்யாவுக்கும் சரி அபிக்கும் சரி பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைய எபிசோட்ல பார்க்கலாம்.